ஹாய்டா.
என்னம்மா செய்கிற?
இன்னைக்கு வந்து சண்டே இல்லையா?
ம்.
அதனால் வீட்டில் இருக்கிறதுனால இன்னைக்கு வந்து லேட்டாக தான் லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணுறேன்.
ம்.
அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு முடியல.
ம்.
அதனால் இது இருந்துச்சு, வாழைக்காய் ரெண்டு இருந்துச்சு. அது ரொம்ப நாள் கிரேவிங்ஸாக இருந்துச்சு.
ம். ம்.
கருவாடு போட்டு வாழைக்காய் போட்டு செய்யறது செமையாக இருக்கும்.
ம்.
அதனால் இப்போ க நிறைய இது போட்டிருக்கேன்.
ம்.
அது பேர் என்ன, மீன் குழம்பு எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி தான் செய்யணும்.
ம்.
அதனால் கொஞ்சம் வதக்கிக்கிறேன்.
ம்.
இங்கே பாரு, இங்கே கருவாடு பாரு, கருவாடு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
சரியா?
ம்.
ஏன்னா அதுக்கு நல்லா இருக்கும். அதுக்கு கொஞ்சம் அந்த இதெல்லாம் எடுத்து ச- கருவாடு தொட்டு சாப்பிட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம். ம்.
இது வந்து இந்த அஹ், கருவேப்பிலை எப்படி நம்ம தாளிப்போமோ, மீன் எப்படி தாளிப்போமோ, மீன் குழம்புக்கு எப்படி தாளிப்போமோ அதே தான்.
ம்.
மீன் குழம்புக்கு பதில் வாழைக்காய் போட்டிருக்கேன்.
ம். ம்.
வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். காஞ்ச மிளகா காஞ்ச மிளகா போடல, பச்சை மிளகா போட்டிருக்கேன்.
ம்.
இப்போ இது கூட தக்காளி கட் பண்ணிட்டு வதக்கி விட்டு குழம்பு கூட்டி வச்சோம்னா தேவையான மிளகா பொடி போட்டு குழம்பு ரெடி.
ம். ம். ம்.
இதை கொஞ்சம் அப்படியே வெந்துச்சுன்னா நம்ம முடிச்சிடலாம்.
ம்.
இந்த பக்கம் ஒயிட் ரைஸ் வெந்துட்டு இருக்கு. சுட சுட செஞ்சு சாப்பிட போகிறோம். ஓகே.
ஓகே, தான் போட்டுட்டு இருக்க.
ஆமாம், தக்காளி போட்டுட்டேன்.
ம்.
இப்போ குழம்பு கூட்டி வைக்கிற வேலை தான்.
ம்.
போதும் இந்த அளவு ஸ்டேஜில். இது நம்ம வீட்டுக்கு குழம்பு மிளகாத்தூள்.
ம்.
ஒரு காரமாக கொஞ்சம் கொஞ்சம் காரம் இருந்தால் நல்லாயிருக்கும்.
ம்.
இது வந்து தனி மிளகாத்தூள். சும்மா ஒரு இப்போ இப்போ தான் நான் இப்போ சேர்த்து பழகுறேன் காரத்துக்காக.
ம்.
சும்மா கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன்.
ம்.
மஞ்சள் பொடி போட்டுட்டேன்.
ம்.
இங்கே இப்போ புளி கொஞ்சம் கட்டியாக கரைச்சி வச்சுருக்கேன்.
ம்.
ஊற்றிட்டு உப்பு ஆல்ரெடி போட்டு வதக்கிட்டோம் இல்லையா?
ம்.
ஒரு பரட்டு பரட்டிட்டு தேவையான தண்ணி ஊற்றணும்.
ம்.
நான் இந்த ஸ்டேஜ்லேயே வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன்ல கருவாடு, ஏன்னா அது டேஸ்ட்டு வாசனையோடு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும்.
ம். ம்.
அதனால் இது வந்து க வறுக்கிற கருவாடு.
ம்.
அதனால் நான் குழம்புக்கு போடுறேன். அதாவது வாசனைக்காக இப்போயே முதல்ல போட்டுடுறேன்.
ம்.
இன்னும் மேற்கொண்டு குழம்பு எவ்வளோ தேவையோ தண்ணி தேவையோ அது போட்டு இப்போயே நம்ம தேவையான அளவு கொதிக்க வச்சிட்டோம்னா நம்மளுக்கு கருவாட்டு குழம்பு ரெடி.
ம். ம். ஓகே.
ஓகே, அப்போ இன்னைக்கு சமையல் வந்து கருவாட்டு குழம்பு, வெள்ளை சோறு.
சோ.